அடுத்த கொஸ்டின் போகலாம் சார். இப்போது நம்ம எக்கனாமிலேயே வச்சுக்கோங்களேன், ரெண்டு இம்பார்ட்டன்ட் ரேட்ஸ் இருக்குது, interest rate scenarios and inflation ரேட்னு ரெண்டு இருக்குது. இதை ஒரு இன்வெஸ்டர் எப்படி சார் பார்க்கணும்?
இன்ஃப்ளேஷனுங்கிறது ஒரு Economy க்கு ரொம்ப முக்கியமான ஒரு அறிகுறி. பணவீக்கம், விலைவாசி உயர்வு அப்படிங்கிறது இந்த இன்ஃப்ளேஷனில் தான் வெளிப்படுது. விலைவாசி தொடர்ந்து அதிகரிக்கும் போது என்ன ஆகுதுன்னா நமக்கு வாங்கும் சக்தி குறைஞ்சிருது. இப்போது ஃபுட் ப்ரைஸ் எல்லாம் எல்லாமே ஏறுதுன்னு வச்சுப்போம். நம்ம சம்பளத்தில் நம்ம உணவுக்கு செலவு பண்ணக்கூடிய பணம் திடீர்னு ஏறிடுது. அப்போ நம்ம சேமிப்பில் அது எங்கேயோ ஒரு இடத்துல இடிக்கும், இல்லை கடிக்க போகுது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், வேற ஏதோ ஒரு தேவையை நம்ம குறைச்சிக்குவோம். சினிமாவுக்கு போக மாட்டோம், அல்லது ஒரு ட்ரெஸ் வாங்குறதை தள்ளி போடுவோம், அல்லது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய இடத்துல அதை வந்து இப்போதைக்கு வேண்டான்னு யோசிப்போம். இதெல்லாம் இன்ஃப்ளேஷன்னால நடக்கக்கூடிய மாற்றங்கள். நீங்கள் வந்து ஒரு வீடு வாங்கியிருப்பீங்க, அதுக்கு ஒரு ஹோம் லோன் இருக்கும். இன்ஃப்ளேஷன் அதிகமாகும் போது என்ன ஆகும்னா அந்த இன்ஃப்ளேஷனை கட்டுப்படுத்துறதுங்கிறது தான் கவர்மெண்ட்டினுடைய முக்கியமான நோக்கமாயிடும், ரிசர்வ் வங்கியினுடைய பொறுப்பாயிடும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, வட்டி வீதத்தை கூட்டுவாங்க. அப்போ நீங்கள் பே பண்ணுற இன்ட்ரெஸ்ட் அதிகமாகிடுச்சுன்னா அது ஒரு பக்கம் வந்து உங்களுடைய சேமிக்கும் சக்தியை குறைத்துவிடும். ஸோ இந்த மாதிரி இன்ஃப்ளேஷன் வரும்போது அதனால் பலவிதமான பாதிப்புகள். நீங்கள் ஒரு பைக் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வட்டி விகிதம் குறைவாக இருக்கும்போது உங்கள் இஎம்ஐ கம்மியாக இருக்கும், ஈஸியாக நீங்கள் வாங்க முடியும். வட்டி விகிதம் கூடிடுது இன்ஃப்ளேஷன்னால. கவர்மெண்ட் வந்து வட்டி விகிதத்தை கூட்டி தான் ரிசர்வ் பேங்க் மூலமாக இன்ஃப்ளேஷனை கட்டுப்படுத்துவாங்க. அப்படி பண்ணும்போது திடீர்னு உங்கள் இஎம்ஐ ரொம்ப அதிகமாகிடும். அந்த இஎம்ஐயை பார்த்தா உங்களுக்கு அந்த பைக் இப்போ வாங்க வேணாம், அப்புறம் தான் வாங்க முடியும், நமக்கு சக்தி இல்லைன்னு ஒரு மைண்டில் தோண ஆரம்பிச்சிடும். அப்போது நுகர்வு குறைஞ்சிரும், நீங்கள் வந்து வாங்க மாட்டீங்க.
மைண்ட் செட் வந்து
அப்போது கன்சம்ஷன் இன்ஃப்ளேஷன் குறைவாக இருக்கும்போது நல்லா இருக்கும், இன்ஃப்ளேஷன் கூடும்போது குறைஞ்சிரும். அதே போல் பர்ச்சேசிங் பவர் இன்ஃப்ளேஷன் குறைவாக இருக்கும்போது எல்லாருக்குமே நல்லா இருக்கும். இன்ஃப்ளேஷனே இருக்கக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் பேசுகிறாங்க நம்ம ஊரில். இது தப்பானது. ஏன்னா மாடரேட் இன்ஃப்ளேஷன் இருந்தால் தான் ப்ரொடியூசருக்கு ஒரு இன்சென்டிவ் இருக்கும். இல்லைன்னா அவனால் வந்து இந்த உற்பத்தி பண்ணதுக்கு அவனுக்கு ரிவார்டே கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க, போன வருஷம் உங்களுக்கு ஒரு வேலைக்கு ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுக்காங்கன்னு வச்சுங்க, வருஷா வருஷம் அதே ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுத்தா நீங்கள் அதை வாங்குவீங்களா?
ஹைக் எதிர்பார்ப்போம் சார்.
ஹைக் எதிர்பார்க்குறீங்கள? ஏன் எதிர்பார்க்குறீங்க? உங்களுடைய உற்பத்திக்கு நீங்கள் ஒரு பெட்டர் வேல்யூவை அடுத்த வருஷம் எதிர்பார்க்குறீங்க. அதே தான் வந்து ஒரு விவசாயிக்கும் சரி, எந்த குட்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுறவனுக்கும் அந்த ஒரு தேவை இருக்குது.
ஆமாம் சார்,
ஆனால் நீங்கள் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு பதிலாக நீங்கள் திடீர்னு எனக்கு ஒன் லேக் கொடுன்னு சொன்னாக்கா, திடீர்னு உங்களை வந்து எம்ப்ளாய் பண்ணுறவங்க வந்து ஐயோ எனக்கு கட்டுப்படி ஆகாது, ரெண்டு பேரை நான் வந்து குறைச்சிக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க.
Correct sir.
அப்போது அந்த டிமாண்டு குறைஞ்சிருது. ஸோ எந்த அளவுக்கு டிமாண்டு வந்து ரொம்ப பாதிக்காத அளவு நம்மளால் நம்மளுடைய வேல்யூவை கூட்ட முடியுதோ அந்த அளவுக்கு இன்ஃப்ளேஷன் இருக்கலாம். அது உங்களுடைய வேஜ் பாயிண்டாக இருக்கலாம், இல்லை ஒரு ஒரு வெஜிடபிளோட விலையாக இருக்கலாம், ஒரு ஸ்வீட்டாக இருக்கலாம், ஒரு சினிமா டிக்கெட்டாக இருக்கலாம், ஒரு பைக்காக இருக்கலாம், ஒரு பஸ் டிக்கெட்டாக இருக்கலாம், ஒரு ஏர் கண்டிஷனராக இருக்கலாம், ஒரு கேமராவாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் the price hike should be reasonable.
Reason.
So inflation ஒரு ரீசனபிள் இன்ஃப்ளேஷனாக இருந்தால் அது ஆரோக்கியமானது. ஆனால் இன்ஃப்ளேஷனுங்கிற ஒரு குறியீடே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு விஷயம். ஒரு மூணு வாரம் முன்னாடி ஹோல்சேல் ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன் வர ஆரம்பிச்சது, நெகட்டிவ் இருந்தது. இன்னைக்கு மறுபடியும் வெஜிடபிள் இன்ஃப்ளேஷன் திடீர்னு ஏற ஆரம்பிச்சிச்சு. லாஸ்ட் ஒன் மந்த்ல வீட் ப்ரைஸ் நிறையவே ஏறி இருக்கு. உலகம் பூராவும் மறுபடியும் இன்ஃப்ளேஷன் வந்து இன்னும் தலைவிரித்தாடுன்ற ஒரு பயம் வருது. இன்ஃப்ளேஷன் கூடும் போதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கூடி போயிடும். இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கூடும் போதெல்லாம் நம்மளுடைய பர்ச்சேசிங் பவர் குறைஞ்சிரும், கன்சம்ஷன் குறைஞ்சிரும், அப்போ எக்கனாமிக் க்ரோத் குறைஞ்சிரும். ஸோ இதெல்லாம் ஒன்னோட ஒன்று கனெக்ட் பண்ணப்பட்டது. ஏன்னா இன்ஃப்ளேஷனே வேணான்னு சொல்கிறவங்களுக்கு வளர்ச்சி கிடைக்காது. மாடரேட் இன்ஃப்ளேஷன் இருந்தாக்கா அது எல்லா விதமான எக்கனாமிக் இண்டிகேட்டர்ஸையும் ஒரு கண்ட்ரோலில் வைக்கும், வேகமாக ஒரு பொருளாதாரம் வளர உதவும். இன்ஃப்ளேஷனே இல்லாமல் இருந்தாலும் அது நடக்காது, இன்ஃப்ளேஷன் ரொம்ப ஹையாக இருந்தாலும் நடக்காது. ஸோ இன்ஃப்ளேஷனுங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு குறியீடு. எப்படி நம்ம ஹியூமன் பாடிக்கு டெம்பரேச்சரோ அந்த மாதிரி
இப்போது இந்த நியர் ஃபியூச்சரில் inflation rates or interest rate scenarios எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார் நீங்கள்?
உலகம் பூராவும் இந்த இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ண இப்போ ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்தியா வந்து ரிலேட்டிவாக லாஸ்ட் ஒரு டுவெல் மந்த்ஸில் நல்லா பண்ணோம். ஆனால் இன்னைக்கு நாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்ஃப்ளேஷன் மறுபடியும் அதிகரிக்கும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. என்ன காரணம்னா, இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை வந்து எதிர்பார்த்த அளவு இது வரைக்கும் இல்லை. இன்ஃபேக்ட் என்னை பொறுத்த வரைக்கும் ஏமாற்றத்தை தான் இந்த மான்சூன் கொடுக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அப்போ மான்சூனில் ஏமாற்றம் வரும்போது நிச்சயமாக ஃபுட் இன்ஃப்ளேஷன் மறுபடியும் அதிகரிக்கும். ஸோ நாம் நினைச்ச மாதிரி இதை கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது, லாஸ்ட் இயர் நடந்த மாதிரி இப்போ கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் ஆகிடும். ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து வரும் பன்னிரெண்டு மாதங்களில் இன்ஃப்ளேஷன் நமக்கு ஒரு எரிச்சலை தரக்கூடிய ஒரு ஃபேக்டராக தான், எக்கனாமிக் இண்டிகேட்டராக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இது மாறும். ஆனால் நெக்ஸ்ட் ஒன் இயருக்கு இன்ஃப்ளேஷன் ஒரு கவலைக்குறியாகத்தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஹெட்ஜிங்னா என்னது சார்?
உங்கள்கிட்ட ஒரு போர்ட்ஃபோலியோ இருக்குது, டென் லேக்ஸ்னு வச்சு. மார்க்கெட் இன்னைக்கு எயிட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருக்குன்னு வச்சு. ஐயோ மார்க்கெட் ரொம்ப ஏறி போச்சே, இறங்கினா என்ன பண்ணுறதுன்னு கவலை. ஆனால் உங்களுக்கு உங்கள் போர்ட்ஃபோலியோ விற்க வேணாம்னு தோணுது. அப்போ நீங்கள் போய் நிஃப்டிலேயோ அல்லது நீங்கள் மிட் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா மிட் கேப் இண்டெக்ஸ்லேயோ போய் ஹெட்ஜ் பண்ணலாம். அந்த இண்டெக்ஸை நீங்கள் விற்று வைக்கலாம், ஃபியூச்சர்ஸ்லேயோ அல்லது ஆப்ஷனில் ஒரு புட்டு வாங்கி வச்சுக்கலாம். உங்ககிட்ட ஒரு அஞ்சு கிலோ கோல்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கோல்டு வந்து இன்னைக்கு விலை மேலே இருக்குன்னு வச்சுக்கோ. இன்னைக்கு இல்லை, பட் ஹைப்போதட்டிக்கலாக சொல்கிறேன், பீக்கில் இருக்குது.
Okay sir.
இது இறங்கினா என்ன பண்ணுறதுன்ற ஒரு கவலை உங்களுக்கு இருக்குது. நிறைய ஜுவல்லர்ஸ்க்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து உடனே போய் விற்று வச்சுருவாங்க, ஹெட்ஜ் பண்ணுவாங்க. எங்கன்னா கமாடிட்டி எக்ஸ்சேஞ்சில்.
Commodities.
So ஒரு விலை மாற்றத்துக்கு ஏற்றபடி நம்மை தயார்படுத்தி கொள்ள இந்த ஹெட்ஜிங்ன்றது ஒரு வழிமுறை. நல்லா இருக்கும்போது நீங்கள் வந்து விற்று வைக்கலாம். ரொம்ப இறங்கி போச்சு, எனக்கு நாளைக்கு ஸ்டீல் தேவைப்படுனா இன்றைக்கி வாங்கி வச்சுக்கலாம், ஆறு மாதம் கழித்து கொடுக்கறதுக்கு. இப்போது காப்பர், அலுமினியம் போன்ற மெட்டல்ஸை வந்து நிறைய இண்டஸ்ட்ரீஸ் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப சென்சிட்டிவான ப்ரைஸ் அதெல்லாம். ஸோ அதெல்லாம் அவங்க வந்து ஃப்யூச்சரில் ஹெட்ஜ் பண்ணி வச்சுக்கலாம். சிக்ஸ் மந்த்துக்கு கோலில் ஹெட்ஜ் பண்ணி வச்சுக்கலாம், அயனோரில் ஹெட்ஜ் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி இண்டஸ்ட்ரீஸ் வந்து வளர வளர பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் ஹெட்ஜிங்கிற மெக்கானிசமை கையாள்வார்கள். முதலீட்டாளர்களும் இதை கையாள்வதில் தவறில்லை. நீங்கள் என்எஸ்சியில் போய் ஹெட்ஜ் பண்ணிக்கலாம், இல்லை எம்சிஎக்ஸில் போய் ஹெட்ஜ் பண்ணிக்கலாம்.
ஸோ பேசிக்கலி ஒரு லாஸை எதிர்க்க நம்ம ஒரு இன்கர் பண்ணுற காஸ்ட் தான் ஹெட்ஜிங்னு சொல்ல வரீங்க
லாஸை எதிர்க்கிறதுக்கு அல்லது ஃப்யூச்சரில் நமக்கு வேண்டி இருக்கும் இந்த Commodity இன்னைக்கு சீப்பாக இருக்குது, அதனால் நான் இன்றைக்கே வாங்கி வச்சுக்கிறேன்னு க்ரூடை கூட வாங்கி வச்சுக்கலாம்.
Okay sir. வாங்கி சார்.
ஃப்யூச்சரில் அது ஏறி போகும்போது நமக்கு லோவர் ரேட்டில் கிடைச்ச அந்த ஹெட்ஜை வந்து நம்ம ஸ்கொயர் அப் பண்ணிவிட்டு அன்றைக்கி என்ன விலை இருக்கோ அந்த விலையில் அதை வாங்கினா அந்த ப்ரைஸ் டிஃபரன்ஸை நம்ம இந்த ஹெட்ஜிங் மூலமாக ரிகவர் பண்ண முடியும்.
ஓகே சார், அடுத்த கொஷின் போகலாம் சார். இப்போது ஒருத்தவருக்கு வந்து பதினஞ்சு வருஷம் இருக்குது சார். பதினஞ்சு வருஷத்தில் ஒரு கார்பஸ் சேர்க்கணும். எதுக்கு சேர்க்கணும்? இந்த ஃபினான்ஷியல் கோல் என்னென்னா அவரோட பிள்ளைங்களோட ஃப்யூச்சர் எஜுகேஷனுக்கு சேர்க்கணும்னு நினைக்கிறாரு. ஸோ எப்படி சார் ட்ரேட் பண்ணுறது? What are the steps that he needs to take?
First நிறைய பேர் இந்த குழந்தைங்க விஷயத்தில் வந்து ரொம்ப நாள் வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் குறைஞ்ச டைமில் மேக்கப் பண்ணணும்னு பார்க்குறாங்க. இது பண்ணவே முடியாது. இப்போது இந்த சைல்டு is born, அந்த பாயிண்ட்லேருந்து உங்களுக்கு அந்த சைல்டினுடைய எஜுகேஷன் வரைக்கும் ஒரு எயிட்டீன் இயர்ஸ் டைம் கிடைக்குது உங்களுக்கு. எயிட்டீன் இயர்ஸ்க்கு நீங்கள் வந்து ஒரு ஸ்டெடி சம்மை போட்டிங்கனாலோ அல்லது உங்களுடைய இன்கம் வளர வளர அந்த இன்கமில் ஒரு பர்சன்டேஜை உங்கள் குழந்தைக்கு நீங்கள் அலோகேட் பண்ணி மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுடைய சைல்டினுடைய ஃபியூச்சர் நீட்ஸ் எல்லாமே நீங்கள் மீட் பண்ண முடியும். Not only education, நாளைக்கு மேரேஜும் சேர்த்து கூட நீங்கள் மீட் பண்ண முடியும். இன்ஃபேக்ட் இது யாரும் பண்ணுறது இல்லைன்ற ஒரு ரீசனுக்காக தான் சுகன்யா சம்ரிதி ஸ்கீமை கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க. பட் சுகன்யா சம்ரிதி கொடுக்கக்கூடிய ரிட்டர்னை விட நீங்கள் ஹையர் ரிட்டர்னை எடுக்க முடியுங்கிறதான் என்னுடைய வாதம்.
எதுவுமே இல்லாததுக்கு it's a good scheme. ஆனால் ஒரு இன்வெஸ்டர் வந்து டிலிஜென்ட்டாக அந்த மாதிரி ஒரு பீரியடுக்கு குழந்தைங்களுக்கு மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணாக்கா நிச்சயமாக அவங்களுடைய வருங்கால தேவைகளுக்கு நீங்கள் உங்கள் பணத்தை அன்னைக்கு செலவு பண்ணாமல் கொஞ்சமாக அந்த எயிட்டீன் இயர் பீரியடில் மாதம் மாதம் செலவு பண்ணி அந்த எயிட்டீன்த் இயரில் வரக்கூடிய பெரிய செலவுக்கு உங்கள் பாக்கெட்டில் கை வைக்காமல் அந்த செலவை மீட் பண்ண முடியும். உதாரணத்துக்கு காலேஜ் அட்மிஷன். இப்போ என்ன பண்ணுறாங்க, பேரண்ட்ஸ் போய் லோன் வாங்கி கட்டுறாங்க, இல்லை அவங்களுடைய பிஎஃப்லேருந்து எடுத்து கட்டுறாங்க, இல்லை அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கிட்டிலேருந்து எடுத்து கட்டுறாங்க.
ஆமாம்.
வேற அந்த குழந்தைக்கே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிட்டியை முதல் நாள்லேருந்து ஒருத்தர் கிரியேட் பண்ணாங்கன்னா உறுதியாக பதினெட்டாவது வருஷத்தில் அவங்க பாக்கெட்டில் கை வைக்காமல் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்தே எடுத்து கொடுக்க முடியும். ஆனால் முக்கால்வாசி பேரண்ட்ஸ் அவ்வளோ லாங் டியூரேஷனுக்கு டிசிப்ளின்டாக செய்யறது இல்லை. அப்படி செய்யாதனால அவங்களுடைய வருங்கால ரிட்டையர்மெண்ட் பணத்துலேருந்தோ தங்களுக்காக சம்பாதிச்ச பணத்துலேருந்தோ இந்த குழந்தைங்களுக்கு செலவு பண்ணும்போது நாளைக்கு அவங்களுடைய லேட்டர் இயர் லைஃப்பில் குறைஞ்ச பணத்தோடு தான் அவங்க பயணிக்க முடியும். அவங்களுடைய லைஃப் ஃபியூச்சர் வந்து காம்ப்ரமைஸ் ஆகிடுது.
How to buy a stock, when to buy a stock, இது ரெண்டும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான கேள்வி. ஆனால் டைமிங் சென்ஸும் முக்கியமா சார்? அதை பற்றி நீங்கள் எதாவது சொல்லுங்கள்.
ரொம்ப சிம்பிள், ஆனால் ரொம்ப டிஃபிகல்ட் டு ப்ராக்டிஸ். ஒரு ஸ்டாக் விலை ரொம்ப கீழே இருக்குன்றது நமக்கு நல்லா தெரியும். உதாரணத்துக்கு லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் எல்லாம் இந்த பட்ஜெட் வந்த உடனே ரொம்ப ஒரு பாட்டம் போச்சு. அந்த பட்ஜெட்டில் வந்த தகவல்கள் வந்து ஷார்ட் டேர்மில் ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட்டை கிரியேட் பண்ணிச்சு. இந்த sentiment is bad, you can buy the businesses you want to buy at very attractive price, attractive valuation. When the price is low and the valuation is attractive, but there is a negative sentiment, நீங்கள் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம் அதை பண்ணணும். ஏன்னா sentiment is temporary, valuation is permanent. Sentiment மாறும், ஆனால் அந்த வேல்யூவேஷன் நாளைக்கு மறுபடியும் கூடி பழைய இடத்துக்கு போயிடுச்சுனாக்கா அன்னைக்கு நீங்கள் கீழே வாங்கியிருந்தா தான் மேலே லாபத்தை பார்க்க முடியும். ஸோ எப்போல்லாம் சென்டிமெண்ட் வந்து டேமேஜ் ஆகுதோ ஒரு நல்ல கம்பெனியில் அந்த சென்டிமெண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த மேகியில் வந்து கண்டாமினேஷன் இருக்குது, கெமிக்கல்ஸ் இருக்குது, மற்ற விஷயங்கள் இருக்குன்னு ஒரு controversy வந்தது.
Let கான்ட்ரவர்சி வந்து
அப்போ நெஸ்லேயோடைய விலை நாலாயிரத்தி ஐநூறுரூபாயிலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வந்தது உடனே.
ஆமாம் சார்.
அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டு சொன்னது எல்லாத்தையும் நெஸ்லே வந்து செஞ்சு ப்ரூவ் பண்ணி மறுபடியும் மார்க்கெட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட எட்டு மடங்கு நெஸ்லேனுடைய விலை வளர்ந்திருக்கிறது. அந்த நெகட்டிவ் சென்டிமெண்ட் இருக்கும்போது அந்த கம்பெனி இதை நிறைவேற்றுவாங்க, அவங்களுக்கு அந்த மனசாட்சி இருக்குது, அது சரியாக பண்ணுவாங்க, தப்பு செஞ்சிருக்க மாட்டாங்கன்ற அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ண முடியும். நான் ரெண்டு எக்ஸாம்பிள் சொன்னேன். ஒன்று சமீபம் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸில் நெஸ்லேயுடைய உதாரணம் வந்து சில வருடங்கள் முன்னாடி டிமானிட்டைசேஷன் போது டிமானிட்டைசேஷன் போது டைட்டனுடைய விலை ரொம்பவே ஒரு சரிவை கண்டது. அங்கேருந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட பதினோரு மடங்கு வளர்ந்துருக்கு விலை.
ஸோ இப்படி வாங்கினா தான் நீங்கள் ஜெயிக்க முடியும்.
ஆமாம் சார்.
எல்லாரும் வந்து விலை மேலே இருக்கும்போது குதிக்கும் போது நீங்களும் அந்த ஆட்டத்தில் சேர்ந்து ஆடினீங்கன்னா அதில் நீங்கள் பெரிய வெற்றியை காண முடியாது. எப்போ when the stock is out of favour, when sentiment is bad, you must buy the best companies. அப்போ தான் நீங்கள் வந்து அந்த ஸ்டாக்கை சரியான நேரத்தில் வாங்கினதாக நீங்கள் கருத முடியும். எல்லா ஸ்டாக்கும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த வாய்ப்பை கொடுக்கும். அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும். The game is about waiting and acting decisively when it is a right time.
Right. அடுத்த கேள்விக்கு போகலாமா சார்? ஸோ இப்போ நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறோம் சார், ஒரு டிஷ் ஆர்டர் பண்ணுறோம். அந்த டிஷ்ஷுக்கு நம்ம ஒரு பேமெண்ட்டும் பண்ண போகிறோம். ஸோ அந்த டிஷ்ஷை சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லிவிட்டு இப்போ நம்ம பே பண்ணுற காசு வேர்த்துட்டா வேர்த்து இல்லையான்னு சொல்ல போகிறோம் சார். ஸோ அதே மாதிரி தான் ஸ்டாக் கூட. இப்போ ஸ்டாக் வாங்கும்போது நம்ம ஒரு காசு பே பண்ணுறோம் சார். இப்போது அந்த ஸ்டாக்குக்கு பே பண்ணுற காசு வேர்த்துட்டா இல்லையான்னு எப்படி சார் முடிவு பண்ணுறது? வேல்யூவேஷன்ஸ்க்கு எப்படி டம்பிள் டவுன் பண்ணுறது சார்?
இல்லை, காலம்தான் அதுக்கு பதில் சொல்லும். உதாரணத்துக்கு லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் என்ன விலையில வேணால் வாங்கலான்ற ஒரு திங்கிங்கை மார்க்கெட்டில் நிறைய பேர் பேசியிருக்காங்க. Buy at any price. இந்த பிரின்சிபல் வச்சு நிறைய கெமிக்கல் ஸ்டாக்ஸை எல்லாரும் வாங்கியிருக்காங்க, இன்றைக்கி லாஸில் இருக்காங்க. ஃபார்மா ஸ்டாக்ஸை வாங்கியிருக்காங்க, இன்றைக்கி லாஸில் இருக்காங்க. ஐடி ஸ்டாக்கை வாங்கியிருக்காங்க, கொஞ்சம் பேர் ப்ராஃபிட்டில் இருக்காங்க, நிறைய பேர் லாஸில் இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு அட்ராக்டிவான வேல்யூவேஷன் இருக்கக்கூடிய பேங்கிங் ஸ்டாக்கை வாங்க மறுக்கிறாங்க. நீங்கள் என்ன வேல்யூவேஷனில் வாங்கணுங்கிறதுல உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். அந்த வேல்யூவேஷனுக்குள்ளே அந்த கம்பெனி இல்லைன்னா நீங்கள் வாங்கக்கூடாது. நீங்கள் அதுலேருந்து விலகி நிற்கணும், வெயிட் பண்ணணும். அப்படி வெயிட்டிங் கேப்பபிலிட்டியும் அந்த ஒரு டெம்பரமெண்ட்டும் இல்லாதவங்க இந்த வேலையை ஒழுங்காக செய்ய மாட்டாங்க, தப்பாக தான் செய்வாங்க. அண்ட் எவ்வளோ பே பண்ணோன்னு நமக்கு எல்லா விஷயத்துக்கும் ஒரு யாட்ஸ்டிக் இருக்குது. நீங்கள் அமேசானில் க்ளோத் ஷாப்பிங் பண்ணுறீங்க, ஷூ வாங்குறீங்க, பெல்ட் வாங்குறீங்க, எத்தனையோ கேட்ஜெட்ஸ் வாங்குறீங்க, ஃபோன் வாங்குறீங்க. ஏதாவது ஒன்றில் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்கள்? You are a smart buyer mostly, கரெக்டாக?
ஆமாம் சார்.
அப்போ ஏன் இன்வெஸ்ட்மெண்ட்டில் மாத்திரம் அந்த ஸ்மார்ட்னஸை வீட்டில் வச்சுட்டு மார்க்கெட்டுக்கு போகிறீங்க? இன்ஃபேக்ட் நீங்கள் வந்து உங்கள் கன்சம்ஷனில் காட்டுறத விட இதில் இன்னும் ஸ்மார்ட்னஸ் இருக்கும். நீங்கள் ஸ்விக்கியில் போய் ஆர்டர் பண்ணும்போது எங்கே ஆஃபர் இருக்குது, எங்கே இது இருக்குன்னு பார்த்து பார்த்து ஆர்டர் பண்ணுறீங்க. ஸ்டாக் மார்க்கெட்டு உங்களுக்கு தொடர்ந்து ஆஃபர் போட்டுக்கிட்டே இருக்கு.
எந்த ஆஃபர் உங்களுக்கு சரிங்கிறது உங்களுக்கு மெஷர் பண்ண தெரியணும். ஸோ நிறுவன மதிப்பு வேல்யூவேஷனை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அட்லீஸ்ட் ஒரு அடிப்படை புரிதலாவது இருக்கணும். அந்த அடிப்படை புரிதல்லேருந்து நீங்கள் லேயர் பை லேயராக உங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்கை டெவலப் பண்ணணும். அப்படி பண்ணும்போது இன்னும் காம்ப்ளெக்ஸ் கம்பெனிஸை கூட எப்படி மதிப்பீடு செய்யணுன்றது உங்களுக்கு தெரிய வரும். வேல்யூவேஷன் இல்லாமல் இந்த ஆட்டத்துக்கே போகக்கூடாது. எல்லாரும் வந்து விலை சார்ந்து தான் இன்னைக்கு முதலீடு செய்கிறாங்க. இன்ஃபோசிஸ் சிக்ஸ்டீன் ஹண்ட்ரட் இருந்தது, ஃபோர்டீன் ஃபிஃப்டி வந்துச்சு, அதனால் வாங்குவேன். ஏன்? கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்ட் குறைஞ்சிருச்சு, ஒம்பதரை பர்சன்ட். பட் அங்கேருந்து மறுபடியும் டுவெல் தேர்ட்டின் பர்சன்ட் குறையும் போது என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டால் வெயிட் பண்ணுவேன்.
வெயிட் பண்ணணும்,
இது மதிப்பீடு சார்ந்து செய்யாதனால தான் வருது. ஏன்னா சிக்ஸ்டீன் ஹண்ட்ரட்ல அது நிறைய ஹையஸ்ட் பியில் இருந்தது ரீசெண்ட் டைம்ஸில். இப்போ அங்கே போய் நீங்கள் ஏன் வாங்கணும்? இல்லை நான் கீழே வாங்க மிஸ் பண்ணிட்டேன். சேல் இருக்கும்போது நீங்கள் வாங்கணும், சேலுக்கு வெயிட் பண்ணணும்.
வெயிட் பண்ணணும்.
இதுதானே உங்களுடைய நுகர்வு, இப்படித்தானே உங்கள் லைஃப்பை லீட் பண்ணுறீங்க.
Correct sir.
அப்போ அதையே தான் நீங்கள் இங்கேயும் பண்ணணும்.
இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூ அர்த்தம் பண்ணணும். Very true sir. டிவிடெண்ட்ஸ்க்கு போகலாம் sir. Dividends, what are dividends? டிவிடெண்ட்ஸ்னால் என்ன? இப்போ நம்ம வந்து ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஸோ ஒரு ஒரு ஷேருக்கும் அதோட இன்கம் தான் டிவிடெண்ட்ஸ்னு எல்லாரும் தெரிஞ்சிருக்கு. ஸோ அந்த இன்கம் வந்து நம்ம ஷேர் வேல்யூவோட ஆட் ஆகுமா, இல்லை நம்மளுக்கு இன்கமாக கொடுத்துருவாங்களா? So how does it work sir?
பொதுவாக டிவிடெண்டுங்கிறது கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு விஷயம். நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும். ஆனால் மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் வந்து அந்த டிவிடெண்டை மறுபடியும் அந்த மியூச்சுவல் ஃபண்ட்லேயே இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ ஸ்டாக்ஸை பற்றி மட்டும் பேசுவோம். பணம் உங்கள் கைக்கு வந்துடும். மியூச்சுவல் ஃபண்ட்லேயே உங்களுக்கு பணம் வரலன்னா கூட நீங்கள் வந்த டிவிடெண்டுக்கு டேக்ஸ் கட்டிடணும். ஓகேயா? நீங்கள் திருப்பி போட்டால் கூட அதுக்கு டேக்ஸ் கட்டணும். ஸோ பணம் உங்களுக்கு வரும்போது நீங்கள் அந்த பணத்தை மறுபடியும் அதே ஸ்டாக்கில் போடுறதா வேறு ஸ்டாக்கில் போடுறதான்னு முடிவு பண்ணலாம். அந்த சாய்ஸ் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த டிவிடெண்டுங்கிறது நம்ம கைக்கு வரும்போது, நம்ம கைக்கு வரும் வரும்போது அதை பொறுப்போடு நம்ம மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணோம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை சரியாக பண்ணுறோமா இல்லையாங்கிறதுக்கு பேர் தான் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ரிஸ்க். இது எல்லாருக்கும் உண்டு. பணம் வரும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக அதை திருப்பி நம்ம சரியான இடத்துல நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்.
வியூவர்ஸ் கேட்ட கொஷின்ஸ்க்கெலாம் நம்ம ஷாம் சாரோட உட்காந்து பதில் வாங்கியிருக்கோம். இனிமேல் ஒன்றும் கொஷின்ஸ் இருந்ததுன்னா please send it across. Will continue this journey. நன்றி, வணக்கம்.